வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தமிழ்நாட்டில் இறை வழிபாட்டுடன் புத்தாண்டை வரவேற்ற மக்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் உள்ளிட்ட தலங்களில் திரண்டனர். முஸ்லிம் மனைவி பர்தா அணியாததை காரணமாக கூறி கணவர் விவாகரத்து கோர முடியாது. உத்தரப்பிரதேச மாநில அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் வெண்கலம் வென்றார் இந்திய வீராங்கனை வைஷாலி. நியூயார்க்கில் நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் சீன வீராங்கனையிடம் தோல்வியுற்று மூன்றாம் இடம் பிடித்தார். 13 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ரூபாய் 30,000 அபராதம் விதித்து சென்னை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழக அரசு ரூபாய் 10 லட்சம் வழங்கவும் உத்தரவு. கால்நடைகளுக்கு நோய் நிவாரணியாக பயன்படுத்தப்பட்டு வந்த நைம்ஸ்லைடு மருந்து பாருக் வகை கழுகுகளின் அழிவுக்கு ஒரு காரணமாக இருந்தது ஆய்வில் உறுதி. இறந்த கால்நடைகளை உண்ணும் பாருக் கழுகுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் மத்திய அரசு நடவடிக்கை. ஃபசல் பீமா யோஜனா வானிலை அடிப்படையிலான பயிர் காப்பீடு திட்டம் தொடரும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இரு திட்டங்களும் 2025-26 வரை தொடர பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பாகிஸ்தான் சிறையில் 271 மீனவர்களோடு 49 இந்திய குடிமக்கள் அடைக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இந்திய சிறையில் 381 பாகிஸ்தான் குடிமக்கள், 81 மீனவர்கள் அடைக்கப்பட்டுள்ளனர். 2008இல் இரு நாடுகளும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி பட்டியல்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டன. இஸ்ரோவின் 100வது ராக்கெட் இம்மாதம் விண்ணில் ஏவப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் சோம்நாத் அறிவிப்பு. GSLV F-15 NVS-02 என பெயரிடப்பட்ட இந்த ராக்கெட் IRNSS 1K என்ற இந்தியாவின் வழிகாட்டி செயற்கைக்கோளை சுமந்து செல்கிறது. உலகம் முழுவதும் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடி வரவேற்றனர். கடற்கரைகள், நட்சத்திர விடுதிகள் வான வேடிக்கையுடன் புத்தாண்டை வரவேற்ற பொதுமக்கள். சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறி மக்கள் உற்சாகம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.